Intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
கர்த்தருடைய அன்பின் அபிஷேகம் நாம் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து நடத்துவதாக. இன்றைய நாள் ஜீவ அப்பத்திற்கு அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த வேத வசனங்களை சற்று நீங்கள் இந்த நேரத்தில் வாசித்து பார்த்தா மிகவும் நன்றாக இருக்கும். இன்றைய நாள் இந்த வேத வசனங்களை வாசிக்கும் பொழுது எனக்குள் எழுந்ததான ஒரு எண்ணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, என்னிலிருந்து கிறிஸ்து வெளிப்படும் சூழ்நிலை என்ன, அல்லது கர்த்தருடைய மகிமை நான் எந்த சூழ்நிலைகளில் வெளிப்படுத்துகிறேன், இந்த கேள்விகள் எழுந்தது. இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது பவுலும் சீலாவும் தான் இருந்ததான சூழ்நிலை என்ன? சிறைச்சாலையில் அவர்களுடைய சரீரமானது அடிப்பட்டதான காயங்களுடன் காணப்பட்டதான ஒரு நிலை. இந்த நிலையில்தான் ஜெபிக்கிறதும் துதிக்கிறதும் அந்த சிறைச்சாலையில் அவர்கள் மூலமா வெளிப்படுது. வெளிப்படுவது மட்டுமல்ல, அங்கு தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகுது. சிறைச்சாலை அசைவுறுது, பூமி அதிர்கிறது, சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்படுது, எல்லாருடைய கட்டுகளும் அங்கு கலன்று போகுது. அது மட்டுமல்ல, அந்த சிறைச்சாலைக்காரனுடைய வாழ்க்கையில ரட்சிப்பு நிலை ஞானஸ்தானத்துக்கு நேராக நடத்தப்படுகிறது. இவையெல்லாம் சாதாரணமான சூழ்நிலையில் நடைபெற்றது, மிகுந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் நடைபெற்றது தான். நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை வெளிப்படுத்த, கர்த்தருடைய நாமத்தை வெளிப்படுத்த நாம் என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்கிறோம்? ஆராதனை செய்ய, ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட, சுவிசேஷம் சொல்ல, இதற்கெல்லாம் ஒரு கால வரையறையை வைத்து நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்குறோம். இவை எல்லாவற்றிலுமா கிறிஸ்து வெளிப்பட முடியும்? கர்த்தருடைய நாமம் அங்கு விளங்கும்? கண்டிப்பாக கிடையாது. இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது பவுலும் சீலாவும் இருந்ததான நிலையை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு துன்பப்பட்டதான நிலை. அதிலும் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது அந்த சிறைச்சாலைக்காரன் வந்து அவர்களுடைய காயங்களை கழுவினான் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் அடிபட்டதான சூழ்நிலையில அங்கு அவர்களுக்கு இரத்தங்கள் எல்லாம் வடிந்திருக்கும் இல்லையா? அதன் மத்தியில தான் தேவனிடத்தில் அவங்க ஜெபிக்கிறாங்க, துதிக்கிறாங்க. அந்த அடிபட்ட காயத்தோடு கூட இரத்தம் வடிந்த சூழ்நிலையில இவையெல்லாம் பார்க்கும் பொழுது கிறிஸ்துவை வெளிப்படுத்த, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நமக்கு ஒரு சூழ்நிலையோ ஒரு இடமோ ஒரு பொருளோ ஒரு வரையறையோ தேவையில்லை என்பது இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது. எனவே இந்த நாட்களிலே நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்த, கர்த்தருடைய நாமம் நம் மூலமாய் மகிமைப்பட நமக்கு ஒரு சூழ்நிலையை தேடியோ, ஒரு இடத்தை தேடியோ, ஒரு நபரை தேடியோ, ஒரு ஐக்கியத்தை தேடியோ அல்ல, எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்டதான நிலையில் இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை, கிறிஸ்துவை வெளிப்படுத்த நம்மால் முடியும், நம்மால் ஆகும் என்பதுதான் இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது நமக்கு உணர்த்தப்படுகிறதான இன்றைய நாளின் காரியம். எனவே இந்த வசனங்களை முன்னும் பின்னும் வாசித்து பார்த்து நான் கிறிஸ்துவை வெளிப்படுத்த ஒரு சூழ்நிலை பொருட்டாக இருக்கக்கூடாது என்பதையும், கர்த்தருடைய நாமம் எல்லா சூழ்நிலைகளிலும் என் மூலமாய் மகிமைப்பட வேண்டும் என்கிறதான ஒரு உறுதிப்பாடை நாம் ஒவ்வொருவரும் எடுத்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கிறிஸ்து நம்மில் வெளியரங்கமாவாராக. சூழ்நிலை சாதகமோ பாதகமோ கிறிஸ்துவே என்னில் வெளிப்பட வேண்டும். கிறிஸ்துவாய் நான் வாழ வேண்டும்.